ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் சமூக வலைத்தளத்தில் அதிக நபர்களால் ட்ரோல் செய்யப்பட்ட ஒரே நடிகை யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிதி சங்கர் தான். இவங்க க்யூட்டாக இருக்குன்னு இவங்க பண்ணுற சில விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்குது அப்படின்ற காரணத்தினாலேயே நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் இவங்களை ட்ரோல் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இந்த இந்தியன் டூ படத்துடைய ஆடியோ லான்ச் இருக்குல்ல, அதில் வந்துட்டு அதிதி சங்கர் டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு நினச்சோம். டான்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே ஆடுறாங்க, டான்ஸ் மட்டுமே ஆடிட்டு போயிருக்கலாம். பட் ஆனால் இவங்க பாடினாங்க, அதுதான் அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இவங்க பாடும்போதே வந்துட்டு என்னப்பா வாய்ஸ் இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராமரை வச்சுலாம் பயங்கரமாக வந்துட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அதிதி சங்கரை. பட் இருந்தாலுமே வந்துட்டு தம் மேலே வந்த எல்லா கிரிஞ்சான ஒரு கமெண்ட்ஸுக்கும் எல்லா நெகட்டிவ்க்குமே வந்துட்டு பதிலடி கொடுக்கும் வகையில் தற்போது அதிதி சங்கர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு டான்ஸ் ரொம்ப சூப்பராகவே வரும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நிறைய வந்துட்டு டான்ஸ் ஆடி வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. அது மாதிரி தான் தற்போது வந்துட்டு ஒரு டான்ஸ் ஆடி செம்மையாக வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த டான்ஸ் எல்லாமே வந்துட்டு இன் அ குட் வே அப்படின்ற மாதிரி, அதாவது நல்ல விதமாக வந்துட்டு நிறைய பேரால் வந்துட்டு பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. சில பேர் கமெண்ட்ல வந்துட்டு ஓப்பனாக பேசியும் இருக்காங்க, மேடம் உங்களுக்கு டான்ஸ் ரொம்ப சூப்பராக வருது, நீங்கள் டான்ஸே பண்ணுங்க, பாட்டெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாவீரன் படத்தில் கூட வண்ணாரப்பேட்டை அப்படின்னு ஒரு சாங் பாடியிருப்பாங்க. அதுவுமே வந்துட்டு பல பேர் வந்துட்டு ட்ரோல் செஞ்ச ஒரு சாங் தான். ஸோ அதனால் வந்துட்டு அதிதி சங்கர் தன்னுடைய ட்ரோல் எல்லாத்தையுமே தாண்டி டான்ஸில் தன்னுடைய பேரை நிலைநிறுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஓரளவுக்கு எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்தாக மாறி இருக்குன்னே சொல்லலாங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.